வணக்கங்க, Syed hand embroidery. இந்த ப்ளவுஸ் கொடுத்தவங்க வந்து நமக்கு ஒரு புது கஸ்டமர் தான் கொடுத்தாங்க. போன வாரத்தில் ஒரு ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன் பாருங்கள் ஷார்ட்டில். அந்த ப்ளவுஸ் கொடுத்தவங்க அவங்க தான் இவங்களும். அவங்க ப்ளவுஸ் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து மாமியார் ப்ளவுஸு, இது வந்து மருமக ப்ளவுஸு. அவங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமகனே சொல்ல முடியாது, அம்மா பொண்ணுன்னு தான் நினச்சேன் நான். அவ்வளோ ஒத்துமையாக வந்தாங்க. இந்த ஒர்க்கு வந்து கேரளா சாரீக்கு மேட்ச் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த சாரியில் இதோ இந்த மாதிரி ஃப்ளவர், இந்த மாதிரி இலை எல்லாமே வருது. அதனால் அதே மாதிரி மேட்ச் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன். இதில் சுகர் பீடு அவ்வளோ நான் சேர்க்கலை, ஃபுல்லாகவே கட் பீடு தான் சேர்த்துருக்கேன். அதனால தான் நல்லா ஜொலிக்குது. நம்ம கடை வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் இருக்குது. முருகர் கோவில் எதிர்க்க இருக்குது. தமிழ்நாடு திருநின்றவூர்னு போட்டுட்டு Syed hand embroidery போட்டிங்கன்னா கூகுளில் வந்துடும். இந்த மாதிரி யார் ஒர்க்கு கேட்டாலும் நம்ம பண்ணித்தரோம். வேலை ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஒரு ஒருத்தருக்குமே டிசைன் வரைஞ்சி குட்டி குட்டியாக தைச்சி தருவேன். இதை பாருங்கள், இங்கே எந்த இடத் எந்த இடத்துலையுமே வந்து பெரிய தையல் வச்சுருக்க மாட்டேன். ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பேன். இது பாருங்கள், இது சாதா ஸ்டோன் கிடையாது, லோக்கல் ஸ்டோன் கிடையாது, குந்தன் தான் வச்சுருக்கேன். இதுவும் குந்தன் தான் வச்சுருக்கேன். கட்பீடு, மோத்தி, சமுக்கி, ஜரிகை, த்ரெட்டு எல்லாமே யூஸ் பண்ணி அந்த சாரியில் வந்து க்ரீன் வரல, ஆனால் இது கொஞ்சம் எடுப்பாக தெரியுமே அப்படிங்கிறதுக்காக நான் க்ரீன் ஆட் பண்ணிக்கிட்டுமான்னு கஸ்டமர்கிட்ட கேட்டேன். அவங்களும் சரிங்க, நீங்கள் உங்களுக்கு ஏற்றாப்போல நீங்கள் நல்லா அழகாக போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம அதே மாதிரி வரைஞ்சி கலர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி யாருக்கு வேலை கேட்டாலும் நம்ம பண்ணி தருவோம். வாட்ஸ்அப் மூலியமாகவே நம்ம வந்து ப்ளவுஸு புடவை டிசைன் பார்த்து பார்த்து வரைஞ்சி உங்களுக்கு எந்த மாதிரி வேணுன்றது பண்ணிக்கலாம். ஒர்க்கு வரைக்கும் வேணும்னாலும் ஒர்க்கு பண்ணிக்கலாம், இல்லை ஒர்க்கு டிச்சிங் ரெண்டுமே வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஃபினிஷிங்கே நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக அந்த ஒர்க் பண்ணுறதுனால பார்த்து பார்த்து செய்வேன். ரொம்ப அழகாக இருக்கும் வேலை. சரி, இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.